வணக்கம். openmentor.net Tamil இலக்கண பகுதிக்கு வரவேற்கிறோம். இந்த செஷன்லையும் நம்ம மோனையை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி மோனையில் மோனுடைய வகைகள், அதனுடைய இன உயிரெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்களை பார்த்தோம். இப்போ நம்ம பொதுவாக இப்போ இதை எடுத்துப்போமே, இருதலை கொள்ளி எறும்பு இப்படி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் இருதலை ஈ இருக்குது, இங்கே ஏ இருக்குது. இந்த ஈயும் ஏயும் நம்ம இந்த இடத்துல இனம்னு பார்த்துட்டோம். இந்த மாதிரியே பார்த்தோம்னாக்க நிறைய இடத்துல வரும். இதெல்லாம் வந்து அதனுடைய இனத்திலேயே இருக்குது. ஆனால் சில எழுத்துக்கள், இப்போ கோழி மிதித்து குஞ்சுக்கு வலிக்குமான்னு கேட்போம். கோழி மிதித்து குஞ்சுக்கு வலிக்குமா, இது நம்ம சொல்கிறோம். இங்கே பார்க்கும்போது கோ கு இந்த ரெண்டும் ஒரே இனம். ஏன்னாக்கா இந்த குக்கு கொக்கோ இதெல்லாம் ஒரே இனத்தில் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா இதுவும் கேலையே தான் இருக்குது, இதுவும் இக்கு ப்ளஸ் தான் இருக்குது. அந்த அடியில் இருக்கிற மெய் எழுத்து இக். இதில் சில ஒரு 3 எழுத்துக்கு மட்டும் ஒரு ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம், அல்லது ஒரு வசதியை வச்சுருக்காங்க. அது என்னன்னா ம வ இந்த ரெண்டும் ஒரே இனம் அப்படி சொல்லியிருக்காங்க. இப்போ மேவோட எழுத்துக்களை பார்த்தீங்கன்னா ம மா மை மௌ இப்படி இருக்கு. இந்த மேக்கு இதெல்லாம் மோனையா வரலாம். அதே மாதிரி இந்த மே வர இடங்கள்லாமும் வவ்வா வை வௌ இதுவும் வரலாம். இந்த ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். மன்னவன் வந்தான் இப்படி சொல்லும்போது இங்கே மே இருக்கு, இங்கே மே இருக்கு, இங்கே வே இருக்கு. ஆனால் இது ரெண்டும் கரெக்டான மோனை தான். ஏன்னா மேவும் வேவும் ஒரே இனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த மேவுக்கே இதோட 4, வேவோட 4, அதே மாதிரி மிமி மே மே அதோட விவி வே வே அதுவும் வரும். ஸோ இந்த க அப்படிங்கிறதுக்கெல்லாம் 4 எழுத்து மட்டும்தான் இனம். ஆனால் இந்த மேக்கு மட்டும் அதே மாதிரி வேவுக்கும் ரிவர்ஸில் வரலாம். 8 எழுத்துக்கள் ஒன்றா வரலாம். இதுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த சவுண்டிங் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிறதுனால மேவும் வேவும் ஒரே இனம். இதே மாதிரி த ச ஒரே இனம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தீன்னு ஒரு இடத்துல வருது, ஒரு இடத்துல தீன்னு வருதுன்னாக்க தித்தி தே தே வரலாம். அதுக்கு மோனையா சி சி சே சே இந்த நாலும் வரலாம். ஸோ இந்த இன எழுத்துக்கள் த ச அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் 8 எழுத்துக்கள். அதே மாதிரி துத்து தொத்தோ அப்படிங்கிறதுல சு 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 சோ அதுவும் வரலாம். ஸோ மொத்தம் 8 எழுத்துக்கள் மோனையாக வரலாம். ஆனால் கேவுக்கு வந்து ச வரக்கூடாது, யாவுக்கு வந்து வே வரக்கூடாது. இந்த மேவுக்கு தான் வே இனமே ஒழிய மற்றதுக்கெல்லாம் இனம் இல்லை. தாவும் சாவும் ஒரே இனம். அதே மாதிரி ஞ ந இந்த ரெண்டும் ஒரே இனம். இது எப்படின்னாக்க ஞாயிறு நல்ல நாள் இப்படி சொல்கிறோம். ஞா ந நா இந்த மூணுமே மோனை எழுத்துக்கள் தான், ஒரே விதமான மோனை. இது எதுக்காக இப்படி வச்சிருக்காங்க அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ஒரே மாதிரி சவுண்டிங் வருது. நம்ம கேட்கலாம், கேவும் ஷாவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தானே இருக்கு, வல்லினம் தானே எல்லாமே, அதே இனம் தானே, அது வல்லினம் தானே. அந்த வல்லினத்திலையும் அதோட கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இது வந்து மோனைக்கு அப்படின்னு இருக்கிற ஒரு இனம். பின்னாடி நம்ம பார்க்க போறோம் வர்க்க மோனைன்னு ஒன்று இருக்கு, வர்க்கம், அது பின்னாடி பார்ப்போம். ஆனால் இப்போதைக்கு என்ன வச்சுக்கணும்னாக்க, பொதுவாக மோனை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி இன எழுத்துக்கள் தான் வரலாம். ஆனால் அதில் ம வ இது கொஞ்சம் ஸ்பெஷல், த ச ஸ்பெஷல், ஞ ந ஸ்பெஷல். இந்த மூணுத்துக்கும் இந்த மூணு இனம் இருக்கு இல்லையா, மொத்தம் இதில் மேலேயே 4, வேலை 4, 8 எழுத்துக்கள் மோனையாக வரலாம். இதுலேயும் ஒரு 8 எழுத்துக்கள் மோனையாக வரலாம், இதுலேயும் ஒரு 8 எழுத்துக்கள் மோனையாக வரலாம். இது வந்து அந்த காலத்துலேருந்து வச்சிருக்காங்க. இதை நம்மளும் இப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் வரோம். இதுக்கு சில எக்ஸாம்பிள் பார்ப்போம். இந்த பாட்டை பாருங்க. இது பாரதியார் பாட்டு. சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேடிருத்தி வீதி சமைப்போம்னு சொல்றாங்க. இங்க சி அதோட இனம் ஷே, இது ரெண்டும் மோனை. இது ஒரே அடி, 1 2 3 4 5 6 7 8 சீர் இருக்கிற ஒரு அடி. ஆனா இங்க பாருங்க, இந்த சி தீ இருக்கு இல்லையா, சிசி செசே இருக்கிற மாதிரி அதோட இனமான தித்தி தெத்தேவும் வரலாம். ஸோ இங்க சிங்கள தீவினுக்கோர் இங்கேயும் மோனம் இருக்கு, அதே மாதிரி சி சே இங்கேயும் மோனம் இருக்கு. இந்த வரியை பாருங்க, வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்குவோம். இங்க பாத்தீங்கன்னா வே இருக்கு, வவ்வா வை வௌ இது இருக்கலாம். ஆனா வேவுக்கு இனம் ம அப்படிங்கிறதுனால ம மை மவ்வும் இருக்கலாம். ஸோ இங்க வே இங்க மை, இந்த ரெண்டும் மோனை தான்.
ஆனால் இங்கே வே இருக்கு, இங்கே மீ இருக்கு, இது மோனை கிடையாது. இதோட இனமான வ வ வை வௌ மம மை மௌ இதுதான் இருக்கலாம். இதை பாருங்க, தமிழ்நாட்டு பாட்டில், இதுவும் பாரதியார் பாட்டு, ஞானம் படைத்தொழில் வாணிபமும் மிக நன்று வளர்த்த தமிழ்நாடு. இங்க ஞான் இருக்கு, இங்க ந அப்படின்னு இருக்கு. இந்த ரெண்டும் மோனை, இந்த ஞாவுக்கு ந மோனை. இந்த மாதிரி எல்லா அந்த இ ஈ ஏ ஏ உ ஊ ஓ ஓ அ ஆ ஐ ஔ இந்த நாலும் ஒரு இனம்ங்கிற மாதிரி ஸ்பெஷலாக த ச ம வ ஞ ந இந்த 6 எழுத்துக்களுக்கும் ஒரு ஸ்பெஷல் ரூல் போட்டிருக்காங்க. அதனால அந்த எழுத்துக்கள் வரும்போது 8 எழுத்துக்கள் மோனையாக வரலாம். ஸோ இந்த செஷனை இதோட நிறுத்திப்போம். இன்னும் சில விதமான மோனைகளையும் இதையும் பின்பக்கத்தில் பின்னாடி பார்க்கலாம். இதுக்கு அடுத்த செஷனில் நம்ம எதுகையை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.